கும்பம் ராசி கும்பம் லக்னத்தில் பிறந்த எல்லோருக்கும் இரண்டாயிரத்து இருபத்தைந்து ஏப்ரல் மாதம் பதினான்காம் தேதி சூரியன் காலபுருஷ தத்துவத்தில் மேஷம் ராசிக்குள் நுழைந்து உச்சம் பெறுவதன் காரணமாக ஏற்படக்கூடிய பிரம்மாண்டமான மாற்றங்களும் முன்னேற்றங்களும் வளர்ச்சிகளும் என்ன என்பதை பற்றி பார்ப்போம். கும்பம் ராசிக்காரர்களான உங்களுடைய ராசிக்கு ஏழாம் இடமான சப்தமஸ்தானத்திற்கு அதிபதியாக இருப்பவர் சூரியன். சூரியன் மிகவும் பலமாக உச்சம் பெற்று உங்களுடைய ராசிக்கு அமோகமான முன்னேற்றங்களை ஏற்படுத்திக் கொடுக்கக்கூடிய மூன்றாம் இடமான தைரிய வீரிய வெற்றி சகாயஸ்தானத்திற்குள் நுழைந்து பலமாக பயணித்துக் கொண்டிருப்பது சிறப்பு வாய்ந்த நல்லபல அதிர்ஷ்டங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய அமைப்பாக அமைந்துள்ளது. இந்த சூரிய பெயர்ச்சி உச்சம் காலகட்டம் என்பது கும்பம் ராசிக்காரர்களான உங்களுக்கு மிகப்பெரிய அளவிலான பிரம்மாண்டமான அதிரடியான முன்னேற்ற யோகங்களையும் வளர்ச்சி வாய்ப்புகளையும் இனிதாக நிறைந்து ஏற்படுத்திக் கொடுக்கிறது. எனவே இந்த தருணங்களில் உங்களுக்கு பிரம்மாண்டமான அதிரடியான சந்தர்ப்பங்களும் வாய்ப்புகளும் யோகங்களும் நிச்சயமாகவே கும்பம் ராசிக்காரர்களான உங்களுக்கு எந்தவிதமான சிறிதளவான சிரமங்களும் சிக்கல்களும் தாமதங்களும் தடைகளும் இல்லாமல் எளிதாக இனிதாக கைகூடி வருவதற்கான அற்புதமான சிறப்பு வாய்ந்த நல்லபல அதிர்ஷ்டங்கள் நிறைந்துள்ளது. கும்பம் ராசிக்காரர்களான உங்களுக்கு சப்தமாதிபதியாக இருக்கக்கூடிய சூரியன் அதிகாரமும் ஆளுமையும் பெற்ற சிறப்பு வாய்ந்த கிரகமாக திகழ்கிறார். சூரியன் நீங்கள் எந்தவிதமான பணிகளை கையில் எடுத்தாலும் அதில் எந்தவிதமான அலைச்சல்களும் மன உளைச்சல்களும் சிரமங்களும் சிக்கல்களும் இல்லாமல் செய்து முடித்து அவற்றில் வெற்றி மேல் வெற்றிகளை நிறைந்து பெறக்கூடிய அதிர்ஷ்டங்களையும் யோகங்களையும் நிச்சயமாகவே உருவாக்கி கொடுக்கிறார். சூரியன் உச்சநிலையில் உங்களுடைய ராசிக்கு மூன்றாம் இடத்தில் பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய இந்த நேரத்தில் நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய எல்லாவிதமான பணிகளிலும் உங்களுடைய சிறிதளவான முயற்சியிலே மிகப்பெரிய அளவிலான பிரம்மாண்டமான காரிய வெற்றிகளை நிறைந்து பெறுவதற்கான ஆற்றல்களை சூரியன் அள்ளிக் கொடுக்கிறார். இந்த தருணத்தில் உங்களுக்கு சிறப்பு வாய்ந்த நல்லபல சந்தர்ப்பங்களும் வாய்ப்புகளும் யோகங்களும் நிறைந்து கிடைக்கிறது. இறுதி முடிவுகளை சிறப்பாக எடுக்கக்கூடிய விதத்தில் சிறப்பு வாய்ந்த நல்லபல சந்தர்ப்பங்களையும் ஆற்றல்களையும் இந்த தருணத்தில் எந்தவிதமான தாமதங்களும் தடைகளும் சிரமங்களும் சங்கடங்களும் இல்லாமல் ஏற்படுத்திக் கொள்ள முடியும். அதுமட்டுமில்லாமல் சூரியன் கோச்சாரத்தில் உங்களுடைய ராசிக்கு மூன்று ஆறு பத்து பதினொன்று போன்ற இடங்களில் சஞ்சரித்துக் கொண்டிருக்கும்போது அதீதமான முன்னேற்றங்களையும் வளர்ச்சிகளையும் நன்மைகளையும் வாரி வழங்குவார். அப்படிப்பட்ட இடங்களில் ஒரு இடமாக இருக்கக்கூடிய உங்களுடைய ராசிக்கு மூன்றாம் இடத்தில் தற்போது பயணித்துக் கொண்டிருப்பது மட்டுமில்லாமல் உச்சநிலையில் இருப்பது நல்லபல வரவேற்கத்தக்க அதிர்ஷ்டயோகங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய கிரக அமைப்பாக அமைந்துள்ளது என்பது சிறப்பு. இதுவரையில் உங்களுடைய வாழ்க்கையில் முன்னேற்றங்களுக்கும் வளர்ச்சிகளுக்கும் தடைகளை போட்டுக் கொண்டிருந்த பல்வேறு விதங்களான பிரச்சனைகள் அனைத்தும் அடித்து நொறுக்கப்படும். அது மட்டுமில்லாமல் சிறப்பு வாய்ந்த நல்லபல முன்னேற்றங்களும் நன்மைகளும் வளர்ச்சிகளும் நிச்சயமாகவே இந்த சூரிய பெயர்ச்சி காலகட்டத்தில் சிறிதளவான தடைகளும் தாமதங்களும் இல்லாமல் உங்களை வந்து சேருவதற்கான அதிர்ஷ்டங்கள் நிறைந்து உருவாகிறது. உங்களுக்கு சப்தமாதிபதியாக இருக்கக்கூடிய சூரியன் ராசிக்கு மூன்றாம் இடமான வெற்றிஸ்தானத்திற்குள் உச்சம் பெற்று பயணித்துக் கொண்டு இருப்பது மட்டுமல்லாமல் தன்னுடைய ஏழாம் பார்வையால் உங்களுடைய ராசிக்கு அதிர்ஷ்டயோக பாக்கியஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஒன்பதாம் இடத்தை பார்த்து பலமுள்ளதாக மாற்றி அமைக்கிறார். எனவே பல்வேறு விதங்களில் நன்மைகளும் முன்னேற்றங்களும் இனிதாக நிறைந்து கிடைப்பதற்கான முதல்தர அதிர்ஷ்டயோகங்கள் கண்டிப்பாக கும்பம் ராசிக்காரர்களான உங்களை தேடி வருகிறது.
இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு எப்பேற்பட்ட சிரமங்கள் சிக்கல்கள் நிறைந்த காரியங்களாக இருந்தாலும் கூட அவற்றில் எளிதில் முடிவுகளை எடுக்கக்கூடிய நல்ல சிறப்பு வாய்ந்த சந்தர்ப்பங்களும் வாய்ப்புகளும் யோகங்களும் உங்களை தேடி வருகிறது. மிகப்பெரிய அளவில் இருந்து கொண்டிருக்கின்ற சங்கடங்கள் கஷ்டநஷ்டங்கள் என்று இருந்து கொண்டிருக்கின்ற பல்வேறு விதங்களான பணிகளில் அப்படிப்பட்ட எல்லாவிதமான பிரச்சனைகளையும் உடைத்து எறிந்து வளர்ச்சிகளையும் முன்னேற்றங்களையும் மகிழ்ச்சியையும் இனிமையையும் நிச்சயமாகவே ஏற்படுத்திக் கொள்ளக்கூடிய சந்தர்ப்பங்களும் யோகங்களும் இந்த சூரிய பெயர்ச்சி காலகட்டத்தில் கும்பம் ராசிக்காரர்களான உங்களை தேடி வருகிறது. மிகப்பெரிய அளவிலான சிரமங்கள் கஷ்டநஷ்டங்கள் தாமதங்கள் தடைகள் என அனைத்தையும் இந்த நேரத்தில் நீக்குவது மட்டுமல்லாமல் நல்லபல சிறப்பு வாய்ந்த முன்னேற்றங்களுக்குமான வளர்ச்சி வாய்ப்புகளுக்குமான மிகச்சிறப்பான அருமையான யோகங்களையும் கும்பம் ராசிக்காரர்களான நீங்கள் எளிதாக இனிதாக ஏற்படுத்திக் கொள்வதற்கான அருமையான அதிர்ஷ்டயோக வாய்ப்புகள் உங்களை தேடி வரும். இந்த வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் கை நழுவ விடாமல் சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இந்த சூரிய பெயர்ச்சி காலகட்டத்தில் கும்பம் ராசிக்காரர்களான உங்களுக்கு மிகப்பெரிய அளவிலான முன்னேற்ற யோகங்களும் வளர்ச்சி வாய்ப்புகளும் இந்த நேரத்தில் இனிதாக நிறைய உங்களை தேடி வருகிறது. உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற குழப்பமான மனநிலை பதட்டம் படபடப்பு தெளிவு இல்லாத நிலை என பல்வேறு விதங்களான சிரமங்கள் சிக்கல்கள் நீங்கி பல்வேறு விதங்களான பணிகளில் தெளிவாகவும் துல்லியமாகவும் மதிநுட்பத்துடனும் நல்ல சிறப்பு வாய்ந்த முடிவுகளை எடுத்து செம்மையாக கணக்கச்சிதமாக செயல்படுவதற்கான அதிர்ஷ்டயோக வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் நிறைந்து கிடைக்கிறது. இந்த காலகட்டத்தில் பல்வேறு விதங்களான புதிய வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் ஏற்படுத்திக் கொள்வதற்கான நல்ல வாய்ப்புகள் நிறைந்து கிடைக்கிறது. உங்களுடைய மனக்குழப்பங்கள் இந்த காலகட்டத்தில் விலகும். உங்களை விட்டு விலகிச் சென்ற வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் இந்த தருணங்களில் இனிதாக நிறைந்து வளர்ச்சிகளையும் முன்னேற்றங்களையும் உருவாக்கிக் கொடுக்கக்கூடிய விதத்தில் எளிதாக உங்களை வந்து சேருகிறது. மிகப்பெரிய அளவில் சிரமங்கள் என்று நினைத்து கொண்டிருந்த பல்வேறு விதங்களான பிரச்சனைகளை நிச்சயமாகவே இந்த காலகட்டத்தில் நன்கு திட்டமிட்டு நன்கு கணித்து தீர்வு காண்பது மட்டுமல்லாமல் சிறப்பு வாய்ந்த நல்லபல வளர்ச்சிகளையும் முன்னேற்றங்களையும் கண்டிப்பாகவே ஏற்படுத்திக் கொள்வதற்கான யோகங்கள் நிறைந்து கிடைக்கிறது. உங்களுடைய உறவினர்கள் சொந்த பந்தங்கள் என அனைவருடைய போக்குகளும் உங்களுக்கு மிக முக்கியமான ஆலோசனைகளை அள்ளிக் கொடுப்பதோடு சிறப்பு வாய்ந்த நல்லபல முன்னேற்றங்களுக்குமான வளர்ச்சிகளுக்குமான நல்லபல சந்தர்ப்பங்களையும் யோகங்களையும் இந்த தருணங்களில் ஏற்படுத்திக் கொள்ள முடியும். மிகப்பெரிய அளவிலான சிரமங்கள் நிறைந்த காரியங்களை கூட கும்பம் ராசிக்காரர்களான நீங்கள் இந்த காலகட்டத்தில் சிறப்பாக செம்மையாக கணக்கச்சிதமாக நேர்த்தியாக செய்து முடித்து அவற்றில் வெற்றிமேல் வெற்றிகளை நிறைந்து பெறக்கூடிய அதிர்ஷ்டயோகங்களை நிறைய உச்சம் பெற்று மூன்றில் பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய சூரியன் உங்களுக்கு வாரி வழங்குகிறார். சூரியன் உங்களுடைய ராசிக்கு மூன்றாம் இடமான வெற்றிஸ்தானத்திற்குள் உச்சம் பெறுவது மட்டுமல்லாமல் தன்னுடைய சப்தம பார்வையால் உங்களுடைய ராசிக்கு அதிர்ஷ்டயோக பாக்கியஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஒன்பதாம் இடத்தை பார்வையிடுவதால் மிக பெரிய அளவிலான பல்வேறு விதங்களான சிறப்பு வாய்ந்த நல்லபல சந்தர்ப்பங்களும் யோகங்களும் இந்த தருணத்தில் எந்தவிதமான சிரமங்களும் சிக்கல்களும் சங்கடங்களும் இல்லாமல் உங்களை வந்து சேருவதற்கான முதல் தர அதிர்ஷ்டங்கள் பல வழிகளில் இனிதாக நிறைந்து கிடைக்கிறது. இதுவரையில் உங்களுக்கு ஏற்பட்ட இழப்புகளை ஈடு செய்வது மட்டுமில்லாமல் புதிய வாய்ப்புகளையும் முன்னேற்றங்களுக்கான வளர்ச்சிகளுக்கான சிறப்பு வாய்ந்த நல்லபல சந்தர்ப்பங்களையும் இந்த சூரிய பெயர்ச்சி காலகட்டத்தில் நீங்கள் மிகச்சிறப்பாக ஏற்படுத்திக் கொள்வதற்கான அருமையான அதிர்ஷ்டயோக வாய்ப்புகள் உங்களை தேடி வருகிறது.
மிகப்பெரிய அளவிலான சங்கடங்கள் இடர்பாடுகள் என்று இருந்து கொண்டிருக்கின்ற பல்வேறு விதங்களான பணிகளை கூட இந்த காலகட்டத்தில் செம்மையாக திறம்பட செய்து முடிப்பது மட்டுமில்லாமல் மிகச்சிறப்பான முன்னேற்றங்களையும் வளர்ச்சிகளையும் இனிதாக நிறைய சந்திப்பதற்கான முதல்தர அதிர்ஷ்டங்கள் உங்களை தேடி வருகிறது. உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய உத்தியோகஸ்தர்களுக்கு நீங்கள் பணிபுரியக்கூடிய இடத்தில் இருக்கக்கூடிய படபடப்புகள் பதட்டங்கள் பணிச்சுமைகள் என அனைத்தையும் உடைத்தெறிந்து சிறப்பு வாய்ந்த நல்லபல முன்னேற்றங்களையும் வளர்ச்சிகளையும் இந்த காலகட்டத்தில் இனிதாக நீங்கள் ஏற்படுத்திக் கொள்ள முடியும். இந்த தருணங்களில் நீங்கள் எதை செய்தாலும் அவற்றில் நல்லபல முன்னேற்றங்களுக்கான நல்ல சந்தர்ப்பங்களும் வாய்ப்புகளும் இனிதாக நிறைந்து கிடைக்கப் போவதால் நீங்கள் ஆசைப்பட்டு கொண்டு இருக்கக்கூடிய உத்தியோகம் ரீதியான பல்வேறு விதங்களான சலுகைகள் உயர் பொறுப்புகள் உயர் பதவிகள் உங்களை தேடி வருவதற்கான முதல் தர அதிர்ஷ்டயோகங்கள் எந்தவிதமான கஷ்டங்களும் நஷ்டங்களும் இல்லாமல் உங்களை தேடி வரும். எனவே இந்த மாதிரியாக சூரியன் கொடுக்கக்கூடிய சந்தர்ப்பங்களையும் வாய்ப்புகளையும் சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இந்த சூரிய பெயர்ச்சி காலகட்டத்தில் கும்பம் ராசிக்காரர்களான உங்களுடைய படிப்பிற்கு ஏற்ற சிறப்பு வாய்ந்த நல்ல சம்பளத்துடன் நல்ல வேலை பெறுவதற்கான முதல் தர அதிர்ஷ்டயோகங்கள் உண்டு. அரசியல் பொதுவாழ்க்கையில் இருந்து கொண்டிருப்பவர்களுக்கு புதிய பதவிகளும் புதிய பொறுப்புகளும் அதிகாரமும் ஆளுமையும் கொண்ட சிறப்பு வாய்ந்த நல்லபல நன்மைகளும் முன்னேற்றங்களும் நிறைந்த சந்தர்ப்பங்களும் வாய்ப்புகளும் எளிதாக இனிதாக உங்களை தேடி வருகிறது. அது மட்டுமில்லாமல் நீங்கள் விரும்பிய நீங்கள் ஆசைப்பட்டு கொண்டிருக்கக்கூடிய எல்லாவிதமான காரியங்களையும் சிறப்பாகவும் கணக்கச்சிதமாகவும் செம்மையாகவும் செய்து முடித்து காரிய வெற்றிகளை நிறைந்து பெறக்கூடிய நல்ல சந்தர்ப்பங்களும் வாய்ப்பு யோகங்களும் நிச்சயமாகவே கிடைக்கிறது. உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற உடல்நல ஆரோக்கிய தொந்தரவுகள் விலகி முன்னேற்றங்களையும் வளர்ச்சிகளையும் இனிதாக நிறைந்து சந்திக்கக்கூடிய விதத்தில் சிறப்பு வாய்ந்த நல்லபல அருமையான யோகங்களும் வாய்ப்புகளும் இந்த சூரிய பெயர்ச்சி காலகட்டத்தில் உங்களுக்கு எளிதாக கைகூடி வருவதற்கான அதிர்ஷ்டங்கள் உண்டு. உங்களுடைய குடும்பத்திற்கு தேவையான சொகுசான ஆடம்பரமான விலை உயர்ந்த பொருட்களை வாங்கி மகிழுவதோடு மட்டுமில்லாமல் இந்த காலகட்டத்தில் எந்த பணியை நீங்கள் கையில் எடுத்தாலும் அதில் சிறப்பான முன்னேற்றங்களுக்கான வளர்ச்சிகளுக்கான நன்மைகளும் முன்னேற்றங்களும் நிறைந்த சந்தர்ப்பங்களையும் வாய்ப்புகளையும் நிச்சயமாக ஏற்படுத்திக் கொள்வதற்கான ஆற்றல்களும் யோகங்களும் சூரியனின் அமைப்பு காரணமாக உங்களுக்கு நிறைந்து கிடைக்கிறது. பல்வேறு விதங்களான பணிகளில் இருந்து கொண்டிருக்கின்ற பல்வேறு விதங்களான இடர்பாடுகளை பக்குவமாக நன்கு உணர்ந்து அறிந்து செயல்பட போவதால் இந்த சூரிய பெயர்ச்சி காலகட்டத்தில் சூரியன் உச்சநிலையில் இருப்பதன் காரணமாக கண்டிப்பாகவே கும்பம் ராசிக்காரர்களான உங்களுக்கு சிறப்பு வாய்ந்த நல்லபல சந்தர்ப்பங்களும் வாய்ப்புகளும் இனிதாக நிறைந்து கிடைக்கக்கூடிய அதிர்ஷ்டங்களை எளிதாக உருவாக்கிக் கொடுக்கிறார். அது மட்டுமில்லாமல் பிரம்மாண்டமான கடினமான காரிய தாமதங்கள் தடைகள் என்று இருந்து கொண்டிருக்கின்ற பணிகளை மிகச்சிறப்பானதாகவும் நன்மைகளும் முன்னேற்றங்களும் வளர்ச்சிகளும் நிறைந்ததாகவும் மாற்றி அமைத்துக் கொள்வதற்கான ஆற்றல்கள் நிறைந்து கிடைக்கும். நீங்கள் ஆசைப்பட்டு கொண்டிருக்கின்றபடியே திட்டமிடுகின்றபடியே நல்லபல சிறப்பு வாய்ந்த வளர்ச்சிகளுக்குமான முன்னேற்றங்களுக்குமான அற்புதமான அருமையான சந்தர்ப்பங்களும் வாய்ப்புகளும் யோகங்களும் இந்த காலகட்டத்தில் உங்களை தேடி வருகிறது. உங்களுடைய கடினமான நல்ல உழைப்பிற்கு ஏற்ற நல்ல பலன்கள் நிறைந்து கிடைப்பதற்கான சந்தர்ப்பங்களும் யோகங்களும் இந்த சூரிய பெயர்ச்சி காலகட்டத்தில் இனிதாக நிறைந்து கிடைக்கிறது.
இந்த காலகட்டத்தில் பல்வேறு வகைகளான சிரமங்களும் சிக்கல்களும் சங்கடங்களும் நிறைந்த பணிகளென்று நினைத்து கொண்டிருக்கின்ற விஷயங்களை திறம்பட கனக்கச்சிதமாக வெற்றிகரமாக செய்து முடிக்கக்கூடிய சிறப்பு வாய்ந்த நல்லபல ஆற்றல்களும் அதிர்ஷ்டயோகங்களும் இனிதாக நிறைய கிடைக்கிறது. இந்த காலகட்டத்தில் வியாபாரத்துறை தொழில்துறையிலும் நல்லபல அற்புதமான அருமையான முன்னேற்றங்களையும் வளர்ச்சிகளையும் லாபங்களையும் நிறைந்து சந்திக்கக்கூடிய விதத்தில் சிறப்பு வாய்ந்த யோகங்களும் வாய்ப்புகளும் உங்களை தேடி வருவதற்கான அதிர்ஷ்டங்கள் உண்டு. பல்வேறு விதங்களான நிகழ்வுகளில் இருந்து கொண்டிருக்கின்ற சிரமங்களை நிச்சயமாகவே நீக்கி அவ்வாறான பிரச்சனைகளை உங்களுக்கு நன்மைகளும் முன்னேற்றங்களும் நிறைந்தவைகளாக மாற்றி அமைத்துக் கொள்வதற்கான அதிர்ஷ்டங்கள் உண்டு. புதிய தொழில் துவங்குதல், புதிய பல்வேறு விதங்களான பணிகளை நீங்கள் ஆசைப்பட்டு கொண்டிருப்பதை விட அதிக அளவிலான மிகச்சிறப்பாக செய்து முடித்து காரிய வெற்றிகளை நிறைந்து பெறுதல் போன்ற நிகழ்வுகள் மிகச்சிறப்பாக கைகூடி வருவதற்கான அதிர்ஷ்டங்கள் கிடைக்கிறது. பழைய வண்டி வாகனங்களை விற்பனை செய்துவிட்டு புதிய சொகுசான விலை உயர்ந்த வாகனங்களை வாங்குவதற்கான அதிர்ஷ்டங்கள் நிறைந்து உண்டு. எந்த விஷயத்தை கையாண்டாலும் அவற்றில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை நன்கு அறிந்து தெரிந்து உணர்ந்து செயல்படுவதற்கான ஆற்றல்களை சூரியன் உங்களுக்கு அள்ளிக் கொடுக்கிறார். மிக முக்கியமான இறுதி முடிவுகளை சிறப்பாக எடுப்பது மட்டுமில்லாமல் மறைமுகமாக இருந்து கொண்டிருக்கின்ற பல்வேறு விதங்களான தொந்தரவுகளையும் இந்த காலகட்டத்தில் நீங்கள் திறன்பட சிறப்பாக செயல்பட்டு வெற்றிகளை பெற முடியும். பொருளாதார ரீதியான உயர்வுகளும் நிறைய உண்டு. இந்த காலகட்டத்தை நீங்கள் மேலும் மகிழ்ச்சி நிறைந்ததாக மாற்றிக்கொள்ள சூரிய பகவானை வழிபடுங்கள்.